ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா.
Hello friends, welcome back to Priya Mahi channel. ரொம்ப கேப்க்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்குறோம்னு நினைக்கிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நம்ம வந்து ஒரு லாஸ்ட்டு 6 மந்த் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருந்தோம். ஸோ இப்போ தான் வந்து மலேசியாவுக்கு வந்து ஒரு 1 மந்த் ஆகுது. இப்போ தான் எல்லாமே வந்து ஸ்லோவாக வந்து நாங்கள் வந்து செட்டில் ஆகிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மலேசியாவில் வந்து நம்ம கூழ் ஊற்ற போகிறோம். புதுசாக இருக்குல்ல கேட்க. நான் இங்கே மலேசியா வந்ததுலேருந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். இது எப்படின்னா எங்கள் வீட்டு பழக்கம் கிடையாது, ஹஸ்பண்ட் வீட் சைடில் அவங்க ஃபேமிலியில் இந்த பழக்கம் இருக்குது, கூழ் ஊற்றுற பழக்கம். ஸோ விடாமல் வந்து மாமியார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு மேரேஜ் ஆகி வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்றா தான் சேர்ந்து சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கும் ஏஜ் ஆகுறதுனால பார்த்திங்கன்னா அவங்க வந்து என்ன வந்து அடுத்ததான் நீ எடுத்து பண்ணிடுமா அப்படின்னாங்க. ஸோ என் பொண்ணுக்கு ஒரு 2 வயசுலேருந்து நான் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மலேசியா வந்ததுக்கப்புறமும் அதை வந்து விட வேண்டாம், இங்கே என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இங்கே வந்ததுலேருந்துமே அதை வந்து விடாமல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி அதை வந்து உங்களுக்கு vlog-ஆ வந்து காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா வந்து மார்க்கெட் தான் போகிறோம். எந்த மார்க்கெட்னா பிஜே ஓல்ட் டவுன் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா அங்கே தான் வந்து கொஞ்சம் இந்தியன் வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான திங்ஸ், முருங்கைக்கீரை அந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கும். ஸோ அதனால தான் இப்போ நம்ம வந்து அங்கே போயிட்டுருக்கோம். பசங்களை வந்து வீட்டில் தான் விட்டுட்டு போகிறோம். இன்றைக்கி காலைல கொஞ்சம் எழுந்ததே வந்து லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நைட் வரைக்குமே நல்ல வேலை இருந்துச்சு. பசங்களை தூங்க வச்சதுக்கப்புறம் தான் எல்லா வேலையுமே நாங்கள் முடித்தோம். ஏன்னா அவங்கள முழிச்சிட்டு இருக்கும் போது நம்ம பண்ணாலும் அது வேஸ்ட்டு தான். பண்ணோன்னே எல்லாத்தையுமே வந்து மறுபடியும் வந்து கலைச்சிருவாங்க. ஸோ அதனால் அவங்கள தூங்க வச்சுட்டு கொஞ்சம் ஒரு 12 மணி வரைக்கும் வேலை இருந்தது. ஸோ அதனால் காலையில் எழுஞ்சிக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இப்போ மணி வந்து 10:30 கிட்ட ஆக போகுது. ஸோ அதனால தான் வந்து பசங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கொடுத்துட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்திருக்கோம் இப்போ மார்க்கெட்டுக்கு. நான் உங்களுக்கு அப்படியே வந்து மார்க்கெட் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு அங்கே தெரியுதுல, ஸோ அதுதான் வந்து பிஜே ஓல்ட் டவுன் மார்க்கெட்டு. நம்ம வந்து கார் பார்க்கிங் வந்து ஃப்ரீயாகவும் இருக்கும். பட் பாக்ஸ் இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து வெளியில் விட முடியாது. ஃபைன் வந்து 100 ரிங்கிட்னு நினைக்கிறேன் வெளியில் வந்து பாக்ஸ் இல்லாத இடமா விட்டோம்னா. நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த பாக்ஸ் என்ன, கார் பார்க்கிங்க்கான பாக்ஸ் என்னன்னு நான் காட்டுறேன். ஸோ ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா நம்ம வெளியில் விட்டுட்டு போகலாம். அப்படி இல்லைன்னா மேலே உங்களுக்கு அது அங்கே தெரியுதுல்ல, ஸோ அதுதான் வந்து கார் பார்க் பண்ணுறது. ஸோ நம்ம அங்கே கார் பார்க் பண்ணிவிட்டு உள்ள மார்க்கெட் போயிடலாம். அதுக்கு கீழேயே தான் மார்க்கெட் இருக்குது. வாங்க காட்டுறேன்.
பார்க்கிங் கிடைக்காது.
நான் கார் பார்க்கிங்க்கு வந்து ரோட் சைட்லேயே வந்து பாக்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, இதுதான் அது. அங்கே பாருங்கள் பாக்ஸ் இருக்குங்களா? ஸோ பாக்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து வெளியில் பார்க்கிங் கிடைக்கல, அதனால் இது வந்து பெய்டு பார்க்கிங் தான். இது வந்து 1 ஹவருக்கு வந்து ஒரு 1.5 வெள்ளி கிட்ட தான் ஆகும். நம்மளுக்கு அந்த டைம் போதும், கரெக்டாக இருக்கும். போயிட்டு கடகடன்னு 2 பேர் இருக்கும்ல, ஸோ டக் டக்குன்னு வாங்கிட்டு வந்துடலாம். எவ்வளோ ஆகுதுன்றதையும் நான் காட்டுறேன் வீடியோவில் லாஸ்ட்டில் வெளில போகும்போது. ஸோ இந்த மாதிரி டச் அண்ட் கோ கார்டு இருக்கும். நம்ம அதை டேப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதை ஸ்கேன் பண்ணிக்கும். தப்பாக வச்சிட்டிங்களா?
காடே வைக்கல.
கார்டே வைக்கல. இந்த மாதிரிலாம் அப்பப்போ நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் டேப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம உள்ளே போயிடலாம். ஸோ வரும்போது எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. பட் சேஃப் இந்த மாதிரி விட்டுட்டு போகிறது.
சொல்கிறேன்.
நம்ம பட்டு பாக்ஸ் இல்லாமல் வெளியில் விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாமல் வந்து 100 ரிங்கிட் அந்த மாதிரிலாம் ஃபைன் இருக்கும். ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு 1.5 வெள்ளி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சேஃபாக காரை வந்து பார்க் பண்ணிட்டு போயிடலாம். பரவாயில்ல, நம்மளுக்கு மேலே ஏறி வந்தோன்னே ஒரு பார்க்கிங் இருந்துச்சு. ஸோ பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போது கீழே போயிடலாம் வாங்க. நம்ம வந்து கார் பார்க் பண்ணியாச்சு. இதுதான் பார்க்கிங் ஏரியா. ஸோ அங்கே நம்மளுக்கு படிக்கட்டு இருக்குது, அது தெரியுதா? ஸோ இப்போ நம்ம அது வழியாக தான் இப்போ நம்ம வந்து கீழே போக போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி இந்த மார்க்கெட்டை பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து Meen Pollichathu வீடியோ போட்டிருப்போம். ஸோ அப்போ வந்து இந்த மார்க்கெட்டை நான் வந்து காமிச்சிருப்பேன். அதோடைய லிங்க்கையும் நான் வந்து ஐ கார்டில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். Meen Pollichathu வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை வந்து அந்த மீன் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வந்து வேலை அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெகுலராக நம்ம வாங்குகிற தமிழண்ணா கடை இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். முருங்கைக்கீரைலாம் அங்கே தான் இருக்கும். நிறைய கீரை இருக்கும். பட் நம்ம வந்து கூழ் ஊற்றுறதுனால நம்மளுக்கு முருங்கைக்கீரை தான் மெயினாக தேவைப்படுது. இதுதான் நான் சொன்ன நம்ம தமிழண்ணா கடை. இங்கே முருங்கைக்கீரை, சுண்டக்காய், ஓரளவுக்கு நம்மளுடைய இந்தியன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து இந்த மார்க்கெட்லேயும் கிடைக்கும். பட் இவர்கிட்ட நாங்கள் வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்கோம். ஏய், முருங்கைக்கீரை இருக்கு. இப்போ நம்ம வந்து முருங்கைக்கீரை 2 கட்டு எடுத்தாச்சு நாளைக்கு பொரியல் பண்ணுறதுக்கு. அதை தாண்டி வர வாரத்தில் நம்மளுக்கு வந்து குழம்பு மாதிரி கடையல் மாதிரி பண்ணுறதுக்கு வேற ஏதாவது கீரை பார்க்கலாம். இந்த கீரை நான்வெஜ் அதெல்லாம் வந்து இவர் தான் வந்து பார்த்து எடுப்பார். ஸோ எனக்கு வந்து அந்த கீரை பேர் அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து தெரியாது.
அரைக்கீரை முடிஞ்சிச்சா? ஒன்று தான் இருக்கா?
அப்படியா? சரி, ஒன்று போதும்ல நமக்கு.
இது ஒரு மாதிரி இதாக இருக்கு.
வாடி போயிருக்கா?
மிஷின் மாதிரி.
வேற கீரை இல்லை?
சரி, நாளைக்கு வாங்கிக்கோ. வேற கீரை தான் மந்தக்காளி இருக்கு.
அங்கே இருக்கிறதெல்லாம்
அது சரி.
சரி ஓகே. இந்த ஒரு கட்டு தான் இருக்குது அப்படின்னாங்க. பட் அதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னாரு இவர். சரி, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம். இப்போ தேவையான காய்கறிலாம் வாங்கியாச்சு. அடுத்ததாக வந்து கொஞ்சமாக அந்த மொச்சப்பயிர் வாங்கணும். அதுக்கப்புறம் சில ஐட்டம்ஸ் இருக்குது. இனிமேல் தான் யோசிக்கணும். நான் லிஸ்ட்டு கூட போடாமல் வந்திருக்கேன். சரி வாங்க, அடுத்ததான் நான் இங்கே என்ன வாங்குறோம் அப்படிங்கிறத காட்டுறேன். நம்மளுக்கு அந்த கடையில் வந்து கத்திரிக்காய் கிடைக்கல. ஸோ அதனால் கத்திரிக்காய் மட்டும் இங்கே வாங்கணும். அதுக்கப்புறம் என்ன வாங்கணும்னு எனக்கே தெரியல. ஒரு இடத்துல நின்று பேசி டிசைட் பண்ணிட்டு கிளம்புவோம். வாழைக்காய் வாங்கிட்டு இருக்கோம்.
எவ்வளோண்ணா இது?
இப்போ நாங்கள் வந்து சிக்கன் வாங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து நார்மல் சிக்கன். இது வந்து 1 kg வந்து 9 ரிங்கெட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா லைவ் கோழியும் வச்சுருக்காங்க. இது வந்து நாட்டுக்கோழியாம். இது வந்து 1 கிலோ வந்து 19 ரிங்கெட்டு. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி கூட வந்து கேட்டு வாங்கிக்கலாம். நாங்கள் இன்னைக்கு வந்து நார்மல் கோழி தான் வாங்குகிறோம். இப்போ வந்து சிக்கன் வாங்கிட்டோம். இன்னும் வந்து வாழை இலை, அதுக்கப்புறம் வேப்ப இலை, மா இலை, இது மூணும் வந்து எடுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இருந்த வீடுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும். இங்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பாருங்கள். மார்க்கெட் வந்துமே வந்து வாழை இலை வந்து கிடைக்கல நமக்கு. ஸோ நம்ம போகிற வழியில் எங்கேயாவது வந்து மா இலை, வேப்பிலை, அப்புறம் வாழை இலை, இது மூணும் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பழைய வீட்டாண்ட தான் போகணும். அங்கே கொஞ்சம் இந்த மாதிரி திங்ஸ்லாம் வந்து ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய எல்லா இடத்துலையுமே இருக்குமா. ஸோ நம்ம போயிட்டு வந்து ஃப்ரீயாக கூட உடச்சிக்கலாம், எதுவும் சொல்ல மாட்டாங்க.
7.5 வெள்ளி.
மாதுளைப்பழம் எவ்வளோ இது? இங்கே பாருங்கள், மாதுளைப்பழம் வந்து 7 வெள்ளி. 1 கிலோ இல்லை, ஒரு பழம்.
ஒன்று க்ரீன் ஆப்பிள்.
இங்கே வந்து கொஞ்சம் அதிகம் தான் மாதுளைப்பழம். நாங்கள் இப்போ ஃப்ரூட்ஸ் வாங்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த வாட்டர் மெலான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் வந்து 7.5 வெள்ளி ஆகுதா. நான் ஒரு இடத்துல காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சீப் அங்கே. ஸோ நான் அங்கே போய் வீடியோ எடுக்கும்போது அதை ஷேர் பண்ணுறேன். இதை பார்த்துக்கோங்க, இந்த ஒரு பீஸ் மட்டும் எவ்வளோன்ட்டு. என்ன முட்டை வந்து இதில் வாங்கிக்கலாம், லோட்டஸில். அவ்வளோதான், வாங்கியாச்சு.
நம்ம உள்ளே வரும்போது வந்து 10:30, இப்போ பார்த்திங்கன்னா 11:06 ஆகுது. எவ்வளோப்பா? 1.5 வெள்ளி சொன்ன மாதிரி. இங்கேயுமே வந்து நிறைய தமிழ் வீடு இருக்குது. ஸோ தமிழ் வீடு மட்டும் இல்லை, நிறைய வீட்லேயுமே வந்து மாமரம், அந்த வேப்ப மரம்லாம் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, இங்கே கூட இருக்குங்களா? இங்கே ரோட்லேயே இருக்குப்பா வேப்பிலை. ஆமாம். ஸோ இங்கெல்லாம் மாமரம்லாம் இருக்குல்ல. ஸோ ஆனால் எடுத்தோம்னா ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். பின்னாடி இருந்துச்சு. இப்போ நம்ம வரும்போது பார்த்துருந்தோம்ல, ரோட்லேயே வந்து ஒரு வேப்ப மரம் இருந்துச்சு. பறிக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாகவும் இருக்குது. ஸோ அதனால இவர் போயிருக்காரு. அங்கேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்ததாக வந்து வெறும் மா இலையும் வாழை இலை இது ரெண்டு மட்டும் போய் எடுத்தால் போதும். மா இலை கூட சீக்கிரமாக கிடச்சிரும், நிறைய ரோடு சைட்லேயே வந்து இருக்கும். பட் வாழை இலை தான் கொஞ்சம் கஷ்டம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதுக்கு லோட்டஸ் போவோம். அங்கே சம்டைம்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. பட் நாளைக்கு சண்டேல, ஸோ அதனால் சரியாக தெரியல. நம்ம வந்து ஃப்ரைடே டைம்லனா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வச்சுருப்பாங்க. நம்ம தேர்ஸ்டே நைட்டோ இல்லை வந்து ஃப்ரைடே மார்னிங்கோ போனோம்னா கூட கிடைக்கும். பார்க்கலாம். வேப்பிலை வந்து கிடச்சாச்சு. இப்போ நம்ம எல்லா திங்ஸையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. தள்ளிக்கோ. பாருங்க, நம்ம லோட்டஸ்க்கு போயிட்டு இந்த கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து வாழை இலையும் கிடைச்சிருச்சு. இங்கே பாருங்க வாழை இலை. இது எங்கே வாங்கணும் அப்படின்னா லோட்டஸ் ரெஸ்டாரண்ட்லேயே வந்து. இது எவ்வளோப்பா? 2 ரிங்கெட்டா. ஸோ ஒரு இலை மட்டும் வாங்கியிருந்தாரு 2 ரிங்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் பழைய வீட்டு சைடு போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நாங்கள் போகும்போது அந்த கட் பண்ணுறது கத்தி எடுத்துகிட்டு போகல, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் நாங்கள் போயிட்டு கட் பண்ணுறது. ஸோ அதனால் நாங்கள் வந்து திரும்பி அப்படியே லோட்டஸ் ரெஸ்டாரண்ட் கிட்டே போயிட்டு இதை வந்து வாங்கினோம். அப்படியே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, கருவாடு அதெல்லாம். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ராகி மாவும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து அதை கூழ் வந்து நம்ம காசணும். ஸோ ஈவினிங் கூழ் காசும் போது பார்ப்போம். நான் வீட்டுக்கு வந்து கடகடன்ட்டு கொஞ்சம் வந்து ரைஸ் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் குக்கரில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கூட்டுன்னு சொல்லுவோம்ல, கடலைப்பருப்பு அதெல்லாம் போட்டு அப்பளம்லாம் போட்டு, ஸோ அந்த கூட்டு தான் வந்து பண்ண போகிறோம். அது பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சரி, இதோட நான் வந்து உங்களை ஈவினிங் பார்க்குறேன் கூழ் காசும் போது. வாங்க இப்போ நம்ம வந்து கூழ் பண்ணலாம். ஸோ அதுக்கு நான் வந்து பச்சரிசி வந்து முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஏன் குக்கர் அப்படின்னா இது கொஞ்சம் என்கிட்ட வந்து பாட்டம் வந்து கொஞ்சம் திக்கான பாத்திரம் வேறு எதுவும் இல்லை, இந்த குக்கர் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் இதில் தான் நான் வந்து இப்போது ஃபஸ்ட்டு ரைஸ் மட்டும் குக் பண்ணிக்க போகிறேன்.
ஸோ இது வந்து நல்லா வந்து கொலைய வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இங்கே மாவு வந்து இதில் வந்து புளிக்க வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் அந்த மொச்சப்பயிர் வந்து ஊற வச்சுருக்கேன். நாளைக்கு நம்ம அவிக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போவே ஊறினோம்னா தான் கொஞ்சம் நல்லா வந்து வெந்து வரும். ஸோ அதுக்காக இப்போ இது வந்து வேகட்டும். அந்த ரைஸு வெந்ததுக்கப்புறம் நான் வந்து அந்த ராகி மாவு வந்து ஆட் பண்ணும் போது காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு நல்லா வந்து கொலைய வந்துடுச்சு. இது ஒரு நல்ல கலரு கலரிட்டு நம்ம வந்து அந்த ராகி மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அது வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன். ஏன்னா ராகி மாவு ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிரும், அங்கங்கே உருண்டை உருண்டையாக அப்படியே நின்றுடும். அதை வந்து கலர்றது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இங்கே இந்த மாவு வந்து புளிக்க வச்சுருக்குறோம்ல ராகி மாவு, அதை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி மார்னிங் தான் வந்து புளிக்க வச்சேன். ஏன்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா இங்கே malaysiaல வந்து நான் சனிக்கிழமை புளிக்க வச்சோம்னாலே கரெக்டாக இருக்கும். காலையில் ஏர்லி மார்னிங் போல் புளிக்க வச்சிட்டோம் அப்படின்னா, நம்ம ஊராக இருந்தால் ஃப்ரைடே பண்ணுவோம்ல, இங்கே வந்து அந்த மாதிரி ஃப்ரைடேயில் நான் வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். அது என்ன ஆகிடுதுன்னா ரொம்ப ஓவராக புளிச்சு போய் வீடே வந்து ஒரு மாதிரி புளிச்ச ஸ்மெல்லு அதிகமாகிடுது. மாவுமே ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா அப்புறம் நம்மளுக்கு குடிக்கிறதுக்கும் ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ அதனால் சாட்டர்டே மார்னிங்கே வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குது. இங்கே முதல்ல இதை வந்து நல்லா கலக்கிக்கலாம். ஏன்னா மாவெல்லாம் அடியில் தங்கியிருக்கும். அப்போ தான் நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிகிட்டே பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய டென்ஷன் இது கலர்றது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அழகாக ஊற்றிட்டு பொறுமையாக வந்து கலரலாம். ஏன்னா இது கலரும் போது அப்படி கை வலிக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு பண்ணோம்னா கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்து எடுத்து பண்ணலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சா. இப்போ இதை வந்து பொறுமையாக நீங்கள் வந்து கலரி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து ஆன் பண்ண வேண்டாம். ஒன்ஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த ரைஸோட அந்த ராகி மாவு வந்து கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த மாதிரி கைவிடாமல் வந்து கிளறிட்டே இருக்கணும். நான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன், ஏன்னா டக்குன்னு கட்டி ஆகிடும். இது கண்டிப்பாக என் ஒரு ஆளால் பண்ண முடியாது, வாய் கொளருது. ஏன்னா இப்போ வரைக்கும் கிண்ணதுக்கே கையெல்லாம் வலிக்குது. ஸோ கொஞ்ச நேரம் நான் கிண்டிட்டு அதுக்கப்புறம் இவர்கிட்ட தான் கொடுக்கணும். என்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கூழ் வந்து கிண்டுறதுக்குனே ஒரு கட்டை இருக்கும். ஸோ அதெல்லாம் என்கிட்ட இல்லை, இதை நான் இதை வச்சு தான் மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் வந்து அந்த கட்டை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கிண்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், கை வலிக்காது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு மாவு வந்து இந்த கலரில் இருக்குல்ல. ஸோ வெந்துருச்சு அப்படின்னோடனே இது வந்து இன்னும் நல்லா டார்க் கலராக மாறிடும். வெந்துருச்சா அப்படின்றத நம்ம செக் பண்ணுறதுக்கு வந்து தண்ணியில் லைட்டாக வந்து கையை நனைச்சிட்டு அது மேலே தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒட்டாமல் வரும். கலரும் உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து அதோடைய மாற்றம் தெரியும். ஸோ குக் ஆகிடுச்சுன்றது உங்களுக்கு தெரியும், நல்ல மணம் வரும் குக் ஆகிடுச்சுன்னா. நான் வந்து ரெசிபி எதுவும் வந்து இப்போ இன்றைக்கி ஷேர் பண்ணலை. நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து நான் இந்த கூழ் ரெசிபியும் இந்த கருவாட்டு குழம்பும் வந்து போட்டிருக்கேன். அதை வந்து நான் ஐகார்டில் தரேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்படியே கிண்டிட்டு நான் வந்து ஒன்ஸ் அது ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போதைக்கும் வந்து எந்தளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது கலரு. ஸோ நல்லாவே வந்து வெந்துருச்சு. வெயிட் பண்ணுங்கள், நான் கை நனைச்சிட்டு வந்து உங்களுக்கு அதை தொட்டு காட்டுறேன். லைட்டாக கையில் ஒட்டுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வைப்போம். இல்லை ஓகே கையில் ஒட்டலை அப்படின்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, இது ஒட்டலை. ஸோ உங்களுக்கு வந்து இதுதான் வந்து பதம். இதுவே நம்ம ஊராக இருந்தால் இந்த கூழ் கிண்டும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளை சுற்றி அத்தனை பேர் ஆளுங்க, நல்லா ஜாலியாக வந்து போகும் இல்லை. இங்கே வந்து பழைய வீடுனா கூட ஃப்ரெண்ட்ஸுங்க நிறையா இருக்காங்க. பட் இப்போ வந்து நம்ம வீடு மாறிட்டோம். ஸோ இங்கேயுமே வந்து நம்மளும் இந்தியாவுக்கு போயிட்டோமா. இங்கே வந்தோடனே நம்ம வந்து இப்போ வந்து 1 மந்த் தான் ஆகுது. இங்கே வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. பட் அவங்களும் இப்போ வந்து லீவுக்காக இந்தியா போயிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு இங்கே வேறு யாரையுமே தெரியாது. அதனால் நம்ம வரைக்கும் தான் வீட்லேயே வந்து சாமி கும்பிட போகிறோம் நாளைக்கு. ஓகே, நான் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நான் வலிச்சு விட்டுட்டு மூடி போட்டு மூடிட போகிறேன். ஸோ இது வந்து அப்படியே வெளியிலேயே தான் இருக்கணும்.
மார்னிங் வந்து நான் என்னென்னலாம் குக் பண்ணுறேன், எப்படி சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத நம்ம வந்து மார்னிங் பார்க்கலாம். Good night. Hello friends, good morning. இன்றைக்கி சண்டே மார்னிங். ஸோ அப்படியே வேலை வந்து போயிட்டுருக்கு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா வந்து 10:10 ஆகுது. இப்போ வரைக்கும் நாங்கள் பார்த்திங்கன்னா இவர் வந்து எனக்கு காய் கட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு. நான் பார்த்திங்கன்னா இங்கே முருங்கைக்கீரை வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, இன்னும் அந்த பொடி மட்டும் போடணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து இந்த மொச்சை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு. ஸோ புளிலாம் ஊற வச்சாச்சு. ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் வேலை வந்து முடிச்சிருக்கோம். இப்போ இன்னும் வந்து சிக்கன் பண்ணணும், கொழுக்கட்டை பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த இது பண்ணுவோம்ல அரிசி உருண்டை, அது பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கூழ் பண்ணி இங்கே வச்சுருக்கோம், அதையுமே வந்து கரைச்சி வைக்கணும். 12 o'clock போல் சாமி கும்பிடுவோம் நாங்கள். நடுவில் நடுவில் நான் எல்லாத்தையும் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து இது கூழ் வந்து இந்த குண்டானில் தான் வந்து கரைக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த வேப்பிலையை வந்து கட்டிகிட்ருக்கேன். டைம் ஆயிடுச்சு, நானும் ரெடி ஆகிட்டு வந்தாச்சு. பசங்களையும் வந்து ரெடி பண்ணி விட்டுட்டோம். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. கூழ் மட்டும் கரைச்சிட்டு நம்ம இலை போட்டு சாமி கும்பிட்ற வேண்டியதுதான். இந்த கும்பம் போடுறது அதுக்கு அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மதியம் வந்து கூழ் ஊற்றிடுவாங்க, ஈவினிங்காக வந்து கும்பம் போடுவாங்க. பட் எனக்கு வந்து நான் ஒரு ஆள் பண்ணணுன்றதுனால நான் வந்து எல்லாத்தையும் இப்போவே வந்து கொழுக்கட்டை, சிக்கனு, முட்டை அதெல்லாம் பண்ணி இப்போவே ஒன்றாவே வச்சு சாமி கும்பிட்ற போகிறேன். ஸோ இதுக்கு வந்து மஞ்சள் வச்சிடலாம், மஞ்சள் குங்குமம். டைம் இல்லை. அவ்வளோதான், நம்ம அழகாக வந்து நம்மளுடைய கூழ் பானை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கூழை கரைச்சிடலாம். பாருங்க, நம்மளுக்கு கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு, எடுத்துடலாம். கௌஷிந்தா, இதை எடுத்துகிட்டு போய் சாமி ரூமில் வை. இப்போ நம்ம வந்து கூழ் ரெடி பண்ணிட்டோம். வாங்க எடுத்துகிட்டு போய் சாமியாண்ட வச்சிடலாம்.
இங்கே அப்படியே நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி உருண்டை பண்ணுவோம்ல, அது அந்த துள்ளு மாவு போட்டு இதில் இன்னும் கொஞ்சம் வேப்பலையும் மாவும் போடணும். இது வந்து கொழுக்கட்டை, இது முருங்கைக்கீரை, இது முட்டை வந்து லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி மாதிரி லைட்டாக கொஞ்சம் ட்ரையாக. இது வந்து கருவாட்டு குழம்பு, முள்ளங்கி, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் நெத்திலி கருவாடு தான் எங்களுக்கு கிடச்சிது, அதை தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மொச்சை போட்டு கருவாட்டு குழம்பு. ஸோ இன்றைக்கி இதுதான் வந்து ஸ்பெஷல். அதுக்கப்புறம் இது கூழ். நம்ம இலையில வந்து கொஞ்சமாக களி வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டுடலாம். இப்போ பார்த்துருப்பீங்க நம்ம வந்து எப்படி வந்து கூழ் ஊற்றி சாமி கும்பிட்டோன்னு. ரொம்பவே சிம்பிளாக நாங்கள் 4 பேர் மட்டும்தான் சேர்ந்து சாமி கும்பிட்டுருந்தோம். ஏன்னா இது நமக்கு புது வீடுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல. ஸோ இங்கே யாரும் இல்லை பக்கத்தில். லாஸ்ட் இயர்லாம் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுத்து நல்லா சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுருந்தோம். இப்போ பாருங்கள், நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து கூழ் குடிக்க போகிறோம். உங்களுக்கு இந்த vlog வந்து பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம வந்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.